போக்குவரத்து அமைச்சர் அந்தோனி லோக் சியோ ஃபூக் நெகிரி செம்பிலான் மாநில அரசாங்க நிர்வாகத்திற்கு ஏ பிளஸ் மதிப்பெண் வழங்குவதாக கூறினார். நெகிரி செம்பிலான் மாநிலம் எதிர்நோக்கிய நிதி பற்றாக்குறையை எண்பத்து மூன்று மில்லியன் ரிங்கிட் உபரியாக மாற்றியதால் இது நிகழ்ந்ததாக இங்கு பதினைந்தாவது நெகிரி செம்பிலான் மாநில சட்டமன்றத்தின் மூன்றாவது தவணையின் முதல் அமர்வில் பேசிய சென்ன சட்டமன்ற உறுப்பினருமான அந்தோனி லோக் அவ்வாறு கூறினார். மந்திரி புசார் டத்தோ ஸ்ரீ அமினுடீன், நிதி அதிகாரிகள் மற்றும் மாநில நிர்வாக குழு உறுப்பினர்களுக்கு வாழ்த்துக்கள் என்றும் அவர் தெரிவித்தார். இது மாநில அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படும் நிதி மேலாண்மை மிகவும் விவேகமானது என்பதை நிரூபிக்கிறது. மாநில அரசும் மத்திய அரசை மட்டுமே சார்ந்து இல்லை என்று போக்குவரத்து அமைச்சருமான லோக் கூறினார். மாநில அரசாங்கத்தை நிர்வகிப்பதில் இந்த சாதனை ஒரு முக்கியமான அளவுகோல் என்றும் லோக் வலியுறுத்தினார். இருப்பினும் எண்பத்து மூன்று மில்லியன் ரிங்கிட் உபரி முழுமையாக சேமிக்கப்படாது என்று தாம் நம்புவதாக குறிப்பிட்ட அவர், மாறாக மக்களின் நல்வாழ்வுக்கான ஒதுக்கீடுகளை அதிகரிக்க அதை பயன்படுத்துங்கள் என்றும் கேட்டுக்கொண்டார்.